Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் மீனா உதவிய குட்டி யானை. ஒரு ஊரில் மீனான்னு ஒரு குட்டி பொண்ணு இருந்தா. அவள் பழங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு காட்டுப்பாதையில் நடந்து போனாள். அப்போது நடந்து போயிட்டே இருக்கும்போது அவள் பாட்டுக்கு ஜாலியாக எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டே நடந்து போயிட்டு இருந்தா. அங்கே திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஒரு அலற சத்தம். மீனாவுக்கு ஒரே பயமாயிருச்சு, என்னடா இது இப்படி ஒரு சத்தம் கேட்குதுன்னு. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு சின்ன யானைக்குட்டி அழுந்துட்டு இருந்துச்சு. உடனே மீனா போய் என்னாச்சுன்னு பார்த்து அவ புரிஞ்சுக்கிட்ட, அவங்க அம்மா கிட்ட போகணும் போல இருக்கு அப்படின்னு அந்த குட்டி யானைக்குட்டியை கூட்டிக்கிட்டு அவ கூடயே அந்த பாதையிலேயே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு வந்துச்சு. ஆறையும் நல்லபடியாக தாண்டி அந்த யானைக்குட்டியும் மெதுவாக கூட்டிகிட்டு போயிட்டான். அப்புறமா கொஞ்சம் தூரம் போனோடனே நல்லா கால் தடமெல்லாம் தெரிஞ்சது பெரிய யானையோடது. அப்போது இது உங்கள் அம்மாவோடது தான் இருக்கும்னு அவளுக்கு அந்த யானைக்குட்டிக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு அந்த அவங்க அம்மா கிட்ட போய் சேர்த்துட்டா. ஒரே சந்தோஷம் அந்த யானைக்குட்டிக்கு. ரெண்டு பேருமே மீனாவை கட்டி பிடிச்சி நன்றின்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மீனாவும் அவங்க வீட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிட்டா. அப்படி போயிட்டுருக்கும்போது இரவாயிருச்சு. நைட் ஆயினால ரொம்ப நேரம்னால அவளுக்கு பாதம் தெரியல. திடீர்னு அங்கே ஒரு சரிவு வந் சரிவு இருந்தது. அவள் பார்க்காம அந்த சரிவில் விழுந்துட்டா. அவளால் எந்திரிக்கவே முடியல. உடனே அந்த யானை குட்டி யானையும் பெரிய யானையும் வந்து மீனாவுக்கு உதவி பண்ணாங்க. ஒரே சந்தோஷமாக இருந்தாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஒருத்தங்களுக்கு தேவையான போது நம்ம உதவி பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான உதவி தானாக வந்து சேரும். நன்றி.